ரெண்டு விளையாடுறதுல எப்படி?
எங்க பார்க்கணும்? இந்த இந்த.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நான் அண்ணனோட வீட்டுக்கு வந்திருந்தேன். வந்திருக்கிறப்போ வந்துட்டு பார்த்தேன், இங்கே பூரா பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு அத்திப்பழம் வந்துட்டு விட்டுருந்தது. ஆனால் அண்ணன்கிட்ட கேட்டப்போ இதெல்லாம் வந்துட்டு பழுக்கவே பழுக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்ன காரணம்னு தெரில. இதில் வந்துட்டு அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதை பழுக்கிறதுக்காக வந்துட்டு யாரோ ஆணி அடித்து விட சொல்லியிருக்காங்க. அதுக்காக ஆணி அடித்து பார்த்துருக்காங்க. அப்போது வந்துட்டு இது பழுக்கலை. உங்களுக்கு இதை பழுக்க வைக்க ஏதாவது வழி தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதை வந்துட்டு பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்காங்க வீட்டில். இதில் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு பழம் தான் என்னமோ பழுத்து வந்துச்சாமா பிங்கு கலரில். அந்த அந்த மாதிரி வந்த பழத்தை மட்டும்தான் வந்துட்டு சாப்பிட்ருக்காங்க. மீதி எல்லாம் வேஸ்ட்டு. கீழே பாருங்கள் எவ்வளோ கூ கீழே வந்துட்டு கொட்டி கிடக்குதுன்ட்டு. இல்லை அது மட்டும் இல்லாமல் காய் ஃபுல்லாக வந்துட்டு நிறையா பிடிச்சிருக்கு, நிறையா வந்துட்டு பிடிச்சிருந்துச்சு. இது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியலை. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அது இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நான் ஆல்ரெடி வந்துட்டு தாளவாடி தோட்டத்துக்கு கிளம்பியிருப்பேங்க. ஏன்னா வந்து அங்கே ஆனை கலாட்டா ஜாஸ்தி ஆயிடுச்சு. நேற்று பாருங்கள், ரெண்டு யானை வந்துட்டு ஜாலியாக வந்துட்டு அண்ணன் தம்பி போல் மொட்டை காட்டுக்கு வந்துட்டு நல்லா ஜம்முன்னு விளையாடிட்டு இருக்கு. இதை வந்துட்டு நேற்று பக்கத்தோட்டத்துக்காரன வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. சரி இங்கே இருந்தால் வேலைக்கு ஆகாது, நான் இன்றைக்கி நம்ம தாளவாடி கிளம்பிடலான்னு முடிவு பண்ணியிருந்தேங்க. முடிவு பண்ணிட்டு கிளம்பிட்டேன். சரி நாளைக்கு பார்க்கலாம், டாட்டா.